ம் வணக்கங்க. என் பேர் நாகராஜன், காரமடை. எங்கள் எங்கள் தோட்டத்தில் வந்து பூச்செடி, மல்லி, ஜாதி முல்லை, வாழை இந்த மாதிரி மூணு ஐட்டங்கள் தான் போட்டிருப்போம். அது போக கீரை ஐட்டங்கள், மல்லி, தழை இந்த மாதிரி ஐட்டங்கள் போட்டிருந்தேங்க. ஒவ்வொரு பிட்டாக நம்ம செய்யும்போது அதுக்குன்னு டிராக்டரையோ ஒரு பெரிய மிஷினையோ கூப்பிட்டிங்கன்னா எக்ஸ்பென்ஷன் செலவு அதிகமாக ஆகிட்டு இருந்தது எனக்கு. ஒரு தடவை வந்துட்டு போனாருன்னா அவருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்க வேண்டியதாக போச்சு. அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா, இது விசாரிச்சுட்டு இருந்தேன், சின்ன வண்டி ஒன்று வாங்கலான்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து நம்ம காரமடையிலே இந்த மாதிரி காலிஸ் இண்டஸ்ட்ரியலில் வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் இந்த மாதிரி நான் இதுக்கு போயிருந்தேன், கொடிசியா இதுக்கு போயிருந்தப்போ அதில் பார்த்தேங்க. பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருந்தது. வந்து அப்புறம் புது வண்டி ஒன்று வாங்கிட்டேங்க. இது வந்த பிறகு எங்களுக்கு வந்து இந்த பெரிய வண்டி வந்து இந்த சின்ன சிடுக்கில் இதில் எல்லாம் பூந்து வர்றதில்ல. நான் நம்ம உட்காந்து ஓட்டுற வண்டி இருக்குதுங்க இப்பவும். அந்த வண்டி வந்து எங்களுக்கு வந்து இந்த சின்ன சின்ன ரெண்டு அடி மூணு அடி கேப்ல எல்லாம் உள்ளுக்கு பூத்துறதில்ல, செடியை வந்து டேமேஜ் பண்ணுது. இது வந்து அப்படி இல்லை, ரெண்டு அடி என்னங்க, ஒன்றே முக்கால் அடியாக இருந்தாலும் உள்ளுக்கு பூந்து வெளியே கொண்டு வரலாம், தைரியமாக எடுத்துகிட்டு வரலாம். எந்த ஒரு பாதிப்பும் இந்த செடிக்கு இது வர்றதில்லை. நல்லா அட்டகாசமான ஒரு ப்ராடக்ட்டு, எந்த ஒரு ப்ராப்ளம் வராத ப்ராடக்டியாக எங்களுக்கு வந்து இப்போ சின்ன பிட்டு ஓட்டணும்னாலும் இப்போ வந்து பெரிய வண்டி கூப்பிட வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. சின்ன வண்டி நாங்களே ஓட்டிக்கிறோம். நாங்கள் தேவைங்கும் போது நாங்களே பண்ணிக்கிறோம். ஆட்கள் அந்த இதில் காலேஜ் இதில் காலேஜ் இருக்கும்போது கவலை கவலை இல்லைங்கிற மாதிரி உண்மையிலேயே அது கவலை இல்லாத ஒரு இதுதான். நம்மளுக்கு தேவைங்கிற அளவு எல்லாமே இருக்குது, இதுலேயே எல்லாமே இருக்குங்க. ஊசி கொத்து போட்டுக்கலாம், பதினாறு ஜே பிளேடு போட்டுக்கலாம், எல் பிளேடு போட்டுக்கலாம். நீங்கள் வாய்க்கால் வரப்பு எடுக்கணும்னா அதுக்கான எக்யூப்மெண்ட் இருக்குது. வாழைக்கு பெட் போடுறதுனால வாங்கி போட்டுக்கலாம். எல்லா இது இதுலேயும் இருக்குது. நீங்கள் தென்னம்பிள்ளை கூட கட் பண்ணுறத, தென்னை இதை கூட கட் பண்ணுறதுக்கு இதில் இருக்குது. இது வந்து இப்போ நாலு வருஷமாக நான் ஓட்டிகிட்டு இருக்கேங்க. பிளேடு தேய்மானங்கள் வந்து நம்ம ப சொந்த பர்பஸ்னால் தொண்ணூறு மணி நேரம் கூட ஓட்டலாம், அது நம்ம பிரியந்தாங்க. அதே மாதிரி அந்த ஆயில் வந்து oil, engine oil, with K gear box oil அதெல்லாம் அப்பப்போ அப்போ செக் பண்ணிக்கோங்க. நூறு மணி நேரம், ஐம்பது மணி நேரம், நூறு மணி நேரம் ஓடியாச்சுன்னா ஆயில் சேஞ்ச் பண்ணிக்கணும். அதெல்லாம் அவங்களையெல்லாம் கூப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது, நாமளே பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து பூச்செடி தாங்க போட்டிருக்கிறோம். பூச்செடிக்கு இன்றைக்கி நாங்கள் யாரையும் கூப்பிட்றதில்ல, யாரையுமே கூப்பிட்றது. ஒரு வேலையாளுங்கிற எங்கள் நாலு வருஷம் எங்களுக்கு எங்கள் தோட்டத்தில் வேலையாளுக்கு வேலை கிடையாது. காலேஜ் இருக்கிறதுனால நாங்கள் வந்து வேலையாளுக்கு வேலை கிடையாது, பூராத்தையும் நாங்களே பண்ணிடுறோம். ஓட்டு வைக்கிறது பண்ணுறது எல்லாமே நாங்களே பண்ணிக்கிறோம். வாய்க்கால் போடுறது, வரப்பு கட்டுறது, பெட்டு போடுறது எல்லாமே நாங்களே பண்ணிக்கிறோம். எங்களுக்கு அந்த மாதிரி தேவையில்லாததுனால நாங்கள் அதை அசால்ட்டாக விட்டுறோம். எங்களுக்கு தேவைங்கிறது அனைத்தும் இருக்குது, நாம் யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதாங்க. எனக்கு இப்போ ஒரு ஒரு பாத்தி வாய்க்கால் ஒரு பாத்தியில் வேலை செய்யணும்னு சொன்னாலும் இது வேலை செஞ்சு கொடுக்கும். ஒரு பாத்திக்கு.
ஒரு பாத்தி, ரெண்டு பாத்தி, அஞ்சு பாத்தி, இல்லை ஒரு பார், ஒரு சிறகு அப்படிம்பாங்க. அதையும் கூட நம்ம இதை வண்டியை வச்சு ஓட்டிக்கலாம். எங்களுக்கு வந்து யாருடைய வண்டி தேவையில்லை, எந்த பெரிய வண்டியை தேவையில்லை, எந்த சின்ன வண்டி தேவையில்லை. செடி பக்கத்துலேயும் ஓட்டிக்கலாம். எல்லா இதுவும் நம்ம பண்ணிக்கிறோம். நம்ம சில சில இதுக வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணிட்டோம் பாருங்கள். இந்த இதெல்லாம் வந்து பூச்செடியில் வந்து டச் ஆகும். இது வாழையில் இருக்கிற வாழை இலையை கூட தள்ளி கொடுத்துரும், உள்ளுக்கு வந்து சிக்க வைக்காது. செடியை வந்து இப்படி தள்ளி கொடுத்துரும். அந்த இது செடியில் வந்து அடிபடாது, பூச்செடி அடிபடாது, எதுவுமே அடிபடாது. அவ்வளோதான். இது ஃப்ரண்ட்டில் இருக்கிறதுனாலங்க முன்னாடி நம்மளுக்கு என்ன இது வருதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஈஸி. எந்த இடத்துக்கு போய் எப்படி திருப்பணும் பண்ணணுங்கிறது எல்லாமே தெரியும். அதே மாதிரி ஈரப்பதமாக நல்லா இருந்தால் மட்டும்தான் ஓட்டணும். சும்மா வரக்காடில் ஓட்டுறோம், ஈரப்பதம் பத்தாமல் ஓட்டினோம்னா வண்டிக்கு டேமேஜு, உங்களுக்கு நம்மளுக்கு டேமேஜு, நிலத்துக்கு டேமேஜு. மூணு டேமேஜ் இருக்குங்க. ஒருத்தனுக்கு மட்டும் இல்லை, மூணு பேர்த்துக்கு டேமேஜ் தான். வண்டியை குதிக்கும், குதிச்சா நம்மளை அதிர வைக்கும், அதிர வச்சா நம்ம உடம்புகளில் சில பாதிப்புகள் வரும், வண்டியில் சில பாதிப்புகள் வரும், செயின் கட் ஆகும். எல்லாமே காரணம் வந்து ஈரப்பத தன்மை கம்மியாக இருக்கும்போது ஓட்டக்கூடாது, ஓட்டினா தவறு.
இந்த வண்டின்னு இல்லை, எந்த வண்டியுமே.
எந்த வண்டியாக இருந்தாலும் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படியோ ஓட்டிடலாம், இன்றைக்கி ஓட்டோம்னா நாளைக்கு எவன் தண்ணி கட்டுறது, எவன் டியூப் இழுத்து போடுறது, இந்த இது அதையெல்லாம் பார்க்காம கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணுங்க. நம்ம பூமி நல்லா இருக்கணும்னா நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு நம்ம எதை வேணால் பண்ணோம்னா பண்ணோம்னா அது நல்லா இருக்காது. அவ்வளோதாங்க. உங்கள் மற்ற ப்ராப்ளம் எதுவும் கிடையாது. அஞ்சு லிட்டர் டீசல் ஃபுல் பண்ணிங்களன்னா குறைஞ்சபட்சம் ஆறு மணி நேரம் ஓட்டலாம். குறைஞ்சபட்சம் ஆறு மணி நேரம் ஓட்டலாம். அப்படி இல்லைனாலும் அஞ்சு மணி நேரம் சூறாக ஓட்டலாம். ஒரு லிட்டருக்கு ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் ஓடும்.